நீ பார்த்தாலே உயிருக்குள் பூகம்பங்கள் தோன்றும்.
Hey guys, welcome back our YouTube channel. இந்த வீடியோவில் ஒரு விருந்து vlog தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக மேரேஜ் ஆகி 1 வீக்கில் வர சொன்னால் இப்போ தான் நம்ம வீட்டுக்கே வந்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து விருந்து முடிச்சுட்டு நம்ம வந்து ஈவினிங் எங்கெங்கெல்லாம் போகிறோம் அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய அத்தை பையன் தான் ரீசெண்டாக மேரேஜ் ஆகிருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வீட்டுக்கு வந்ததுனால மார்னிங் வந்து இந்த டிஃபன் ரெடி பண்ணிவிட்டு ஆஃப்டர்நூன் வந்து லஞ்ச் இருக்கும். ஸோ இந்த vlog எப்படி போகுதுன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
2,000 years later.
கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரதுக்குள்ளே எல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன். சரி, இவங்களை ஆளை காணோன்னு பார்த்தா ஏசியில், சாரி, காரில் ஏசியை போட்டு உக்காந்துன்னு இருக்காங்க. ஏசி கேக்குதா சாமந்தி?
கார் ஓடு, கார் ஓடு, கார் ஓடு, அம்மா கார் ஓடு, ஆடு கார் ஓடு.
கார் ஆன் பண்றியா?
கார் ஓடு.
மங்கை மான்விழி அம்புகள் என்ன துளைத்ததென்ன?
இங்கே தான் தளபதிக்கு ஒரு கட் அவுட் வர பெருசாக.
கேப்ல பாரு, நாங்கள் என்ன நல்லா செஞ்சு வச்சிருக்கோம். மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு.
மட்டனா? பார்த்தேன்.
அங்கே பாரு, குருத்து உடச்சு. ஆ டாடி உடச்சாடலாம்.
ஒன்று போதும்.
சுத்தண்டாட.
இந்த காக்கா தொல்லை தாங்க முடியல.
சாப்பாடு போட்டுருவா.
உங்களை காட்டலாம்ல, ஒருத்தங்க அப்படியே சைடு
சைடு வாங்குறாங்க.
ஒன்றும் ஆகாது.
போடுறா மாமா, இருமா. இதுக்குதான் நல்லா வெயிட் பண்ணி சாப்பாடு போடுறது. அப்பதான் நிறைய சாப்பிடுவீங்க.
2,000 years later.
நல்லா இருக்குல்ல?
எப்படா வந்து வெளி உலகத்தை பார்ப்போம்னே இருக்கிறாங்க.
வரல.
அப்புறம் எப்ப வந்து திருவாங்களே.
சசிகா
வேணாமா? சரி.
ஏய், என்னடி கால் கிட்டே வரல.
வந்துட்டாங்கன்னா அப்புறம் போறதுக்கு மனசே வராது. ஆமா,
ஏய், அத்தை வருதுடி.
தூக்கின்னு போயிட போறாங்க பாருங்க. பாப்போம் என்ன பண்றாங்க. வீட்டுல யாருக்கும் தெரியாம விட்டுட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டாங்க.
தெரியல உங்களுக்கு வீடியோல. நான் இதுக்காண்ட ஓரமா போறேன், இல்ல ஓடிட போகுது.
தனியா போய் நிக்குது.
அப்படிங்களா?
அது மட்டி
டீ சாப்பிடுவாங்களா? நாங்க ஒரு நாள் இங்க ஓடி போய் பொறுக்கி அதெல்லாம் எடுத்து போய் வீட்டுல செஞ்சு சாப்பிட்டோம்.
இது நினைக்க விளையாட்டு தண்ணிக்கு போயிடாதவா.
இல்ல அதை கட்டிட்டு அதுக்கு என்ன பேருன்னு வைக்கணும், அந்த பில்டிங் பேர் என்னன்னு சொல்லணும்.
சும்மாவே ஆடும் இல்லையா? அது சும்மாவே ஆடும். பில்டிங் பேரு ராஜீவ் காந்தி.
மாற்றி மாற்றி பண்ணி நாய் பிடிக்காது.
என்ன பண்ணிருக்காருன்னு மண்ணை கடை வாங்கி குடுக்குறாரு. யாரு சிறப்பா கட்டுறாங்களோ அவங்களுக்கு 100 ரூபாய் பரிசு. ஏ நீ அவங்கள பார்த்து காப்பி அடிக்கிற, அவங்களும் அதே குச்சி வச்சுதான். இது காம்பவுண்ட் செவரா? இங்க வர தண்ணி அதுக்கு என்ன கஷ்டமோ இப்படி வந்து அப்படி போயிடுது.
கும்பாபிஷேகம்
அவங்க காம்பவுண்ட் செவரே எழுப்பிட்டாங்க, நீ இன்னும் சுரங்க பாதை தோண்டிட்டு இருக்க.
இங்க வா, அங்க போக கூடாது, இந்த பக்கம் வா. இந்த பக்கம் வா. ரசிக்கிறேன்.
ஆனா அழகா இருக்கு இங்க இருந்து பார்க்கல. என்னவா இருக்கும்? ஆராய்ச்சி பண்றாங்களோ? அவங்க கிட்ட போய் விளக்க சொல்லுங்க. அங்க வர தண்ணி அந்த புத்து கோவில்.
இல்ல.
ஏங்க, இப்படி காசை பாருங்க.
போடுற அனகுண்டா.
என்ன எல்லாம் பாத்துட்டு இருக்கிறீங்க? போடுங்க.
சரி போடு, நீ போடு. எது? போ வெய்யி போ. சீக்கிரம் அடுத்தவங்க போறது.
ஏய், விழுந்துருச்சு விழுந்துருச்சு.
Okay bye.
பாய் சொல்லுவா.
பாய் பாய். என்ன என்ன வேணும்? ஆ
நெருப்பு வருதான்.
நெருப்பா?
வா மாமா.
ஃபிஷ். Okay bye.
ஏய் வேணாம், கொடுத்துட்டு வா.
எடுத்துட்டு எடுத்துட்டு போ, எடுத்து போங்க போங்க.
லைட்டா.